டே சிவா, நான் இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியா இருந்து வந்தவ தான். அதுக்குன்னு நான் ஒன்றும் தேவடியா கிடையாது கண்ணை காட்டுறவன் கூடலாம் படுக்கிறதுக்கு. அந்த ஜானியும் அவன் கூட்டாளிகளும் உன்னை கூப்பிட வர சாக்குல என்னை பார்க்கறதும் தொட்டு பேசுறதும்.
உம்மால அந்த தேவடி அம்முன்ட்ட சொன்னான்னு ஏன் முன்னாடி வந்து நிக்கிற? அவ்வளவு தௌலத்தா நீ? ஆமாண்டா, உன் பொண்டாட்டி வரும்போதும் போகும்போதும் தொட்டு உரசனம் தான். ஏன் அவளை படுக்க கூப்பிட்டதும் நான் தான். ரவி என்னடா கோமாளி மாதிரி நிக்கிறான்? எங்க அப்பன் கூப்பிடுறப்பெல்லாம் பெரிய துடுக்கு மாதிரி வந்து நிப்பியே, அது மாதிரி என் முன்னாடி வந்து நிக்கிறியா? என் மச்சான், உன் மச்சானுக்கு கோபத்தை படுறான். டேய், நான் மட்டும் அவ கூட படுக்கணும்னு நினைக்கல, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தனும் தான். என்னடா பண்ணுவ?
ஆ சார்.
ஜானி. ம்.
ம், ரைட்டு.
ம், பார்ப்போம்.
இங்கே பாருண்ண, நான் தெளிவாக சொல்கிறேன். யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதை நான் கரெக்டாக தான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் அந்த மார்க்கெட் எங்களுக்கு தான். போய் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம்.
இல்லை ஜானி, கொஞ்சம் யோசி.
அண்ணே, எங்கள் அப்பா அப்போ இதை யோசிச்சிருந்தா இன்னைக்கு இந்த மார்க்கெட் எங்ககிட்ட இருந்திருக்காது.
பெரிய இடம்.
போய் சொல்லுங்கள், வரதை பார்த்துக்கலாம்.
சரி, அதுக்கப்புறம் இருக்கும்.
ம், சரிண்ணே சரிண்ணே.
நான் ஜானிண்ணா, இப்பெல்லாம் அடிக்கடி நம்ம குரூப்பில் சிவா பேர் தான் முன்னாடி வருது. நாங்களும் தானே எல்லா வேலையும் உங்களுக்காக இறங்கி செய்கிறோம். அப்புறம் என்ன அவனை மட்டும் தூக்கி வச்சு பேசுகிறீங்க? பார்த்துண்ணே, உன் இடத்துல கை வச்சிட போகிறான். ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு.
அடிங்க, அவனெல்லாம் என் இடத்துல வைக்க நினப்பனாடா? ஏய், சுருட்டுக்கு சட்டை போட்டவன்லாம் என் எதிரி மயிராடா. அந்த எண்ணம் அவனுக்குள்ள வந்தாலே கொத்தி போட்டு போயிடுவேன்.
நோ, சுருட்டுக்கு சட்டை போட்டவன் நீ நினைக்கிற கும்மால அவனை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்காளே, சோபா. செம்ம பிரியாணிண்ணா.
என்னடா சொல்ற?
நோ, பீஸுன்னா பீஸு, செம்ம பீஸு, அப்படி இருப்பா.
ஏ, அப்படி அரிப்பு எடுத்தா நாலு ரோட்ல போய் நிற்க வேண்டியதானடா. அவளை நினைச்சு நினைச்சு நீ எல்லா வேலையும் முடிச்சிருவ போல இருக்கு.
நோ, இப்படிலாம் இல்லைண்ணே, ஏன்னா நீ வேற. நோ, போலீஸ் இருடான், காலைல பசங்கெல்லாம் செட்டு வரன்றானுங்க.
பசங்களாம் வர சொல்றா. டேய்,
ஏய், எல்லாரும் இங்கேருந்து முதல்ல கிளம்புங்க, நாளைக்கு பார்க்கலாம்.
பெரிய பெரிய துடுக்கு மாதிரி வந்து நிப்பியே.
அந்த ஜானியும் அவன் கூட்டாளிகளும்
அவளை படுக்க கூப்பிட்டதும் நான் தான் தான்.
கூ- கூ- கூ-
என்னம்மா இப்போல்லாம் ஃபோனே நீ அடிக்க மாட்டேங்கிற? நீ நானும் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? ம், நினச்சி பாரும்மா நீ. ம்.
ஏன் மாப்பிள்ள இப்படி பண்ண? ரொம்ப தப்புன்ட்ட. அவனுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, வேலை கொடுக்குறவங்க இல்லை. சோபா நிலைமை யோசிச்சு பார்த்தியாடா? அவன் தனியாக என்னடா பண்ணுவா? சரி விடு, நான் இருக்கேன். சோபாவை நான் பார்த்துக்கிறேன், சரியா? இப்போதைக்கு சேஃபான நினைவு தான். வெளியே செட் பண்ணிட்டு சொல்கிறேன், வரதை பார்த்துக்கலாம். ஆ, நீ ஒன்றும் கவலைப்படாத, மாமா நான் இருக்கேன். பார்த்து பத்திரமா இரு, நான் வரேன்.
சிவா, ஒரு பொண்ணுக்கு நிம்மதியான வாழ்க்கை எது தெரியுமா? அவ பிறந்ததுல இருந்து அன்பா பாத்துக்கிற அப்பா அம்மா, வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவளோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்னு நினைக்கிற லவ்வர், அதே லவ்வரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைங்களோட நமக்குன்னு நல்ல அழகான வாழ்க்கையை உருவாக்கிட்டு போற அந்த நிம்மதியான வாழ்க்கை தான். உனக்கும் எனக்கும் அம்மாவும் கொடுத்து வைக்கல, அப்பாவும் கொடுத்து வைக்கல. சிவா, நமக்கு இந்த ஊரே வேணாண்டா, வேற எங்கேயாவது போயிடலாம். ம் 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 ம். சி.
சொல்லுண்ணா.
எங்கடா இருக்கீங்க?
இங்கே தாண்ணா இருக்கேன்.
ஏய், கன்ஃபார்மா அந்த நாய் அங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கான். பிச்சு அறுத்து போட்டு வாங்கடா.
டேய், இங்கிட்டு ஓடுறான், வாங்கடா.
மாப்ள, மாமா வந்துருக்கண்டா. மாப்ள, டேய் சும்மாவே இருக்க மாட்டியா? ஏன்டா மேல மேல பிரச்சனை வளர்த்துற? சுத்து போட்டா தப்பிச்சு ஓட வேண்டியதாடா. டேய் சோபாவை தூக்கிட்டாங்கடா.
சீனு, சிவா, நீ ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கிற உனக்கு. வெளியிலெல்லாம் கொஞ்சம் கோளாரம் தான் இருக்கு. ஜானி உன்னை கருவறுக்கம் விட மாட்டான் சிவா, நீ ஏன் பின்னாடி நில்லு. சீனு, இந்த இடமும் சேஃப்டி கிடையாது. ஒரு 2 நாள் பொறுத்துக்க, வேற இடம் செட் பண்ணிட்டு வந்து கூட்டிட்டு போறேன், சரியா? சீனு, பத்திரமா பார்த்துக்க, நான் வரேன்.
அண்ணே சரிண்ணே. மாப்பிள 2 நாள் பொறுத்துக்க, வேற இடம் பார்த்துக்கலாம்.
சிவா, நமக்கு இந்த ஊரே வேணாண்டா, வேற எங்கேயாவது போயிடலாம். ஏய், அவனால பேச முடியலனாலும் நீ பார்த்து வச்சவன் மாதிரி நோய் வாய்ப்பட்டவனோ குடிகாரனோ கிடையாது. நல்லவன், அதுக்கும் மேல எனக்கு பிடிச்சவன். போதுமா? இனிமே நான் அவன் கூட தான் இருப்பேன், அவன் கூட தான் படுப்பேன். எவளை பத்தியும் ஏன் உன்னை பத்தியும் எனக்கு கவலை இல்ல. மீறி ஏதாவது பண்ண அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன். அவனை வச்சு கழுத்து அறுத்து தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்.
சிவா, சிவா, சீனு, விட்டுறா சிவா, விட்டுறா சிவா. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு தாண்டா நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன். ஏ இப்பதான்டா சிவா எல்லாம் கைக்குடி வருது. ஏ சிவா, சிவா, ஏ சிவா, நீ ஜானியை போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்கப்போ நான் தாண்டா உன்னை சேஃப்டி பண்ண. சிவா, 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 என்னை விட்டுரு சிவா. சீனே சொல்லு சீனே, சீனே சிவா.
டேய் முட்டா குதி, இன்னமா உனக்கு புரியல? எங்களுக்கு தேவை அந்த இடமோ பதவியே இல்லடா. சோபா சோபாடா.
என்னடா பேச விட்டு வேடிக்கை பார்க்குற? போடுறா அவனை. அழகு பிள்ளைய விட்டோமாடா, உன்னையே நம்பி வந்தாளாடா சோபா. விட்டோம் மாப்பிள, விட்டோம். இங்க நினைச்ச வாழ்க்கை வாழ முடியல, விரிச்ச வாழ்க்கையை வாழ முடியல, என்னடா வாழ்க்கை? விடக்கூடாது மாப்பிள, அந்த தேவையில்ல விடவே கூடாது. அன்னைக்கே முழுசா அவனை அறுத்து போட விட்டு வச்சவன்ல, அதான் முழுசா குடுமி பிடிச்ச ஆட்டுது. மேலே இருக்கவன் என்ன செய்வான் அவன் காட்டிட்டால ஒண்ணுமே இல்லை. அவன் நம்ம என்ன செய்வோம்னு காட்டுவோம். கழுத்தை அறுத்து போடணும் மாப்பிள, அந்த குட்டி மவனை கழுத்தோட அறுத்து போடணும் மாப்பிள, போடணும் மாப்பிள, போடணும்.
சிவா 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 சிவா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துனாலே
சொல்றியா இல்லை அறுத்து போடவா? ஏன் எங்கடி இருக்கான் சொல்லு. எங்க இருக்கான் சொல்.
சொல்லு, எங்க இருக்கான் சொல்லு. இதே மாதிரி அவனையும் அறுத்து போடுறேன்டி.
டேய் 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 டேய், அவன் தான்டா காரணம். இதுக்கெல்லாம் உன் மாமா தான்டா காரணம். என்னை விட்டுடா. டேய் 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 டேய், வேணாடா, டேய் வேணாடா, டேய். வேணாடா வேணாடா, டேய் வேணாடா வேணாடா, டேய் வேணாடா, டேய் விட்டுடா, வேணாடா, விட்டுடா, டேய் வேணாடா, வேணாடா, டேய்.
மாப்பிள மாப்பிள மாப்பிள, மன்னிச்சிரு மாப்பிள. பணத்தாசை காட்டிட்டானுங்க மாப்பிள. பணத்தாசை காட்டி புத்தி மாட்டானுங்க மாப்பிள. மாப்பிள மன்னிச்சிரு மாப்பிள, மன்னிச்சிரு மாப்பிள. பணத்தாசை காட்டி புத்தி மாத்திட்டானுங்க மாப்பிள. மன்னிச்சிரு மாப்பிள. என் பிள்ளைய நானே காட்டி கொடுத்துரு மாப்பிள. மன்னிச்சிரு மாப்பிள.
மாப்பிள விட்டுரு மாப்பிள, மாமாடா மாமாடா விட்டுறா மாப்பிள, மாப்பிள விட்டுறா மாப்பிள, மாமா நாடு நான் எங்கேயாவது ஓடி போயிடுறேன், விட்டுறாடே மாப்பிள, என்னை விட்டுறா, உன்னை தூக்கி வளர்த்தவன்டா மாப்பிள, விட்டுறா மாமாடா, விட்டுறா டே, எங்கேயாவது போயிடா.